வணக்கம் நேயர்களே, நமது சேனலில் பல அறிவார்ந்த கதைகள், ஆன்மீக கதைகள் மற்றும் கோவில் வரலாற்று கதைகள் ஆகியவை பதிவிட்டு வரப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மக்களுக்கு நல் மன அமைதியையும் நல் வாழ்க்கை மாற்றத்தையும் ஏற்படுத்த கேட்கக்கூடிய, அது மட்டுமல்லாமல் நான் கேட்டு மாற்றத்தை உணர்ந்த மந்திரங்களும் மற்றும் அம்மன் போற்றிகளும் பதிவிடப்படும் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மன சங்கடத்தில் இருக்கும் மக்களின் மனங்களில் மன அமைதியை ஏற்படுத்துவதே நம் நோக்கம். இதன் முன்னோடியாக தான் முதன் முதலாக பெரம்பலூர் செட்டிக்குளம் ஏகாம்பரேஸ்வரர் மற்றும் தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் வரலாறு மற்றும் அந்த திருத்தலத்திற்கு செல்வதற்கான வழித்தடங்களையும் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அக்கோவிலில் நிறைவேற்றப்படும் பரிகாரங்களையும் பற்றியும் பார்த்தோம். எனவே இது போன்ற பல கோவில்களின் வரலாறு மற்றும் வழித்தடம் ஆகியவைகளும் பதிவிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நேயர்களே, அனைவரும் நம் AKR Tamil view சேனலுக்கு ஆதரவு தருமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.